வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சுஜித். மாகாணங்களுக்கு உரித்தான அதிகாரங்களை ஜனாதிபதி தனது நிறைவேற்று அதிகாரம் மூலம் பறித்துள்ளார் என தயாசிறி ஜயசேகர குற்றம் சாட்டியுள்ளார். மாகாணங்களுக்குரிய விடயதானங்கள் பலவந்தமான முறையில் மத்திய அரசுக்கு மீளப் பெறப்பட்டுள்ளன. எனவும் மாகாணங்களுக்கு அதிகாரங்களை பகிர்வதாயின் முழுமையாக முறையாக பகிர வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜயசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று அவர் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே இதனை தெரிவித்தார். மாகாண சபைகள் தேர்தலை நடத்துவதற்கான அவசியம் அரசாங்கத்திற்கு உள்ளது. ஆனால் பொறுப்பற்ற வகையில் அரசாங்கம் செயல்படுகின்றது. மக்கள் மத்தியில் அரசாங்கத்தின் மீதான செல்வாக்கு குறைவடைந்துள்ளதால் மாகாண சபைகள் முறைமையை ரத்து செய்யவோ அல்லது மாகாண சபைகள் தேர்தலை தொடர்ந்து பிற்போடுவதற்கோ இடமளிக்க முடியாது. 2013ஆம் ஆண்டுக்கு பின்னர் மாகாண சபைகள் தேர்தலை நடத்த முடியாத சூழல் காணப்படுகின்றது. இதற்கு 2010ற்கு பின்னர் ஆட்சியிலிருந்த அரசாங்கங்கள் பொறுப்பு கூற வேண்டும். நல்லாட்சி அரசாங்கம் எல்லை நிர்ணய ஆணைக்குழு அறிக்கையை அடிப்படையாக கொண்டு மாகாண சபைகள் தேர்தலை பிற்போட்டது. திருத்த யோசனையை முன்வைத்த அமைச்சரே குறித்த பிரேரணைக்கு எதிராக வாக்களித்தார். ஒன்றில் பழைய தேர்தல் முறைமைக்கு அமைய விகிதாசார முறைமையில் சீர்திருத்தங்களை மேற்கொண்டு மாகாண சபைகள் தேர்தலை நடத்த வேண்டும், அல்லது தற்போது காணப்படுகின்ற திருத்தங்களுடன் குழுவின் அறிக்கையின் யோசனையை பிரதமர் மூலம் பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பித்து புதிய தேர்தல் முறைமையின் கீழ் தேர்தலை நடத்த முடியும். இரண்டு முறைமையில் ஒன்றை தெரிவு செய்து காலம் தாழ்த்தாது அரசாங்கம் மாகாண சபைகள் தேர்தலை நடத்த வேண்டும். மாகாண சபைகள் முறைமை மற்றும் மாகாண சபைகள் தேர்தல் குறித்து 3 திருத்த யோசனைகளை பாராளுமன்றத்தில் முன்வைத்தேன். அந்த தனிநபர் பிரேரணைகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளன. தனிநபர் பிரேரணைகள் குறித்து சட்டமா அதிபர் 6 வார காலத்திற்குள் தமது நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும். ஆனால் 15 அல்லது 20 வாரங்கள் கடந்த போதிலும் சட்டமா அதிபர் அறிக்கை சமர்ப்பிக்கவில்லை. மாகாண சபைகள் தேர்தலை பிற்போடுவதற்கு சட்டமா அதிபரை அரசாங்கம் பயன்படுத்திக் கொள்கிறதா என்ற சந்தேகம் காணப்படுகின்றது. அரசமைப்பின் பிரகாரம் மாகாணங்களுக்கு அதிகாரங்களை பகிர்வதாயின் அவற்றை சிறந்த முறையில் முறையாக பகிர வேண்டும். மாகாண சபைகள் அதிகார பகிர்வில் பெரும் சிக்கல் நிலை உள்ளது. வலது கையால் வழங்கிய அதிகாரத்தை இடது கையால் பறிக்கும் நிலைக்கு மாகாண சபைகளின் அதிகார நிலை தள்ளப்பட்டுள்ளது. மாகாணங்களுக்கு குறித்தான அதிகாரங்களை ஜனாதிபதி தனது நிறைவேற்று அதிகாரம் மூலம் பறித்துள்ளார். சுகாதாரம், கல்வி, நிர்வாக கட்டமைப்பில் இந்த நிலைமை காணப்படுகின்றது. மாகாணங்களுக்குரிய விடயதானங்கள் பலவந்தமான முறையில் மத்திய அரசுக்கு மீளப்பெறப்பட்டுள்ளன. மாகாணங்களுக்கு அதிகாரங்களை பகிர்வதாயின் முழுமையான முறையாக பகிர வேண்டும் அல்லது ஒன்றும் செய்யாமல் இருக்க வேண்டும். மாகாணங்களுக்கான போலீஸ் மற்றும் காணி அதிகாரங்கள் பற்றி விசேட அவதானம் செலுத்தப்படுகின்றது. போலீஸ் அதிகாரங்களை மாகாண முதலமைச்சருக்கு வழங்கினால் அது அரசியல் மயப்படுத்தப்படும் என்பதில் உறுதியாக உள்ளேன். தேசிய போலீஸ் ஆணைக்குழு ஊடாக இந்த அதிகாரம் கண்காணிக்கப்பட வேண்டும். அத்துடன் காணி அதிகாரங்கள் தொடர்பில் காணி ஆணைக்குழு விசேட திட்டத்தை அல்லது வழிமுறையை செயற்படுத்த வேண்டும். மாகாண சபைகள் தேர்தல் குறித்து அரசாங்கம் மந்தகதியில் செயற்படுவதை அவதானிக்க முடிகின்றது. முடிந்தால் மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துங்கள் என அரசுக்கு சவால் விடுக்கின்றோம்.
அரசாங்கத்தின் வெளிநாட்டு கொள்கையால் நாட்டுக்கு எதிர்காலத்தில் பாரிய அழிவு காத்திருக்கின்றது என முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலியர்கள் இலங்கைக்கு வருவதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்பது அமெரிக்காவின் அழுத்தமாகவோ அல்லது நிபந்தனையாகவோ இருக்கலாம். ஆனால் இஸ்ரேலியர்களை நாட்டிற்குள் அனுமதிப்பதால் எதிர்காலத்தில் பாரிய அழிவுகளை சந்திக்க நேரிடும் என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார். நாட்டுக்கு வருகை தந்துள்ள வெளிநாட்டு பிரஜையொருவர் அருகம்பை பிரதேசத்திலிருந்து காணொலியொன்றை வெளியிட்டுள்ளார். தற்போது அருகம்பை இஸ்ரேலின் ஒரு கொலனியாக மாறியிருக்கிறது என்பது வெளிநாட்டவர்களுக்கு கூட புரிந்துள்ளது. நாட்டின் சுற்றுலாத்துறை அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர் உள்ளிட்ட அனைவரும் கசாயம் அருந்தியவர்களைப் போன்றிருக்கின்றனர். கடந்த ஆட்சி காலத்தில் தற்போதைய வெளிநாட்டலுவல்கள் அமைச்சர் பலஸ்தீனுக்கு ஆதரவாக அமெரிக்க தூதரகத்திற்கு முன்னதாகவே நீண்ட நாட்களை கழித்திருக்கின்றார். ஆனால் இன்று அவரிடமிருந்து எந்த சத்தமும் இல்லை. மாறாக இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் அரவணைத்துக் கொண்டிருக்கின்றனர். இஸ்ரேலியர்கள் மொசாட்டை போன்று இலங்கையில் சுதந்திரமாக செயற்படக்கூடிய சூழல் காணப்படுகின்றது. இது தேசிய பாதுகாப்பிற்கு பாரிய அச்சுறுத்தலாகும் என நாம் மீண்டும் மீண்டும் எச்சரிக்கின்றோம். இஸ்ரேலுடன் இணைந்து நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என அரசாங்கம் எண்ணுகிறது. அவர்களுடன் உறவாடினால் லாபத்தை விட பாரிய இழப்பீட்டை செலுத்த நேரிடும் என்பதையும் அரசாங்கத்திற்கு நினைவுபடுத்துகின்றோம். இஸ்ரேலியர்கள் இலங்கைக்கு வந்து கொலனி அமைப்பதற்கு இடமளித்தமைக்காக பின்னர் அனைவரும் வருந்த வேண்டிய நிலைமையும் ஏற்படும். எந்த அடிப்படையில் கட்டணமின்றி இஸ்ரேலியர்களுக்கு விசா வழங்க வெளிநாட்டலுவல்கள் அமைச்சர் தீர்மானித்தார் என்பது எமக்கு தெரியாது. இது அமெரிக்காவின் அச்சுறுத்தலா அல்லது யாருடைய அச்சுறுத்தல் என்பதும் எமக்கு தெரியாது. இஸ்ரேலியர்களுக்கு இலங்கை வர வாய்ப்பளிக்குமாறு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டிருக்கக்கூடும். இது அமெரிக்காவின் நிபந்தனையாக கூட இருக்கலாம். அமெரிக்கா, இஸ்ரேல் என்பவை வெளியுலகுக்கு இரு வேறு நாடுகள் என்ற போதிலும் இன்று அவை இரண்டும் ஒரே நாடுகளாகும். இந்த அரசாங்கத்தின் வெளிநாட்டு கொள்கையால் நாட்டுக்கு எதிர்காலத்தில் பாரிய அழிவு காத்திருக்கின்றது என முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் சட்டவிரோதமாக கொண்டு செல்லப்பட்ட பெருந்தொகையான மாட்டிறைச்சி நேற்று கைப்பற்றப்பட்டுள்ளது. வவுனியாவில் சட்டவிரோதமாக கொண்டு செல்லப்பட்ட 558 கிலோகிராம் மாட்டிறைச்சி நேற்று வவுனியா மாநகர சபையால் கைப்பற்றப்பட்டுள்ளது. நேற்று மாலை கிளிநொச்சியிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த தனியார் பேருந்தில் சுகாதார சீர்கேடான முறையில் பெருந்தொகை மாட்டிறைச்சி எடுத்து செல்லப்பட்டது. அவை வவுனியா தாண்டிக்குளம் பகுதியில் பேருந்தில் இருந்து இறக்கப்பட்டு மீண்டும் முச்சக்கர வண்டியில் ஏற்றிச் செல்லப்பட இருந்தது. இது தொடர்பில் வவுனியா மாநகர சபைக்கு பொதுமக்களால் முறைப்பாடு வழங்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு சென்ற மாநகர சபை பிரதி முதல்வர் மற்றும் சபை உறுப்பினர் ஆகியோர் குறித்த செயற்பாட்டை தடுத்து நிறுத்தியதுடன் இறைச்சியை பறிமுதல் செய்தனர். சுமார் 558 கிலோகிராம் இறைச்சி சுகாதார பரிசோதகரின் மேற்பார்வையில் எடை பார்க்கப்பட்டு மாநகர சபையால் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் சந்தேக நபர்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது.
அர்ச்சுனா எம்.பி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னிலையான யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறினார். முகப்புத்தக பதிவொன்று தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னிலையாகுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அவருக்கு அழைப்பு விடுத்திருந்தது. இதற்கமைய நேற்று காலை குறித்த திணைக்களத்தில் முன்னிலையான அவர் மாலை அங்கிருந்து வெளியேறினார்.
யாழ்ப்பாண மக்களை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் இப்போது மிகவுமே வெறுத்து போயிருக்கிறார்கள். ஏனென்றால் சாதாரணமான ஒரு விவசாயிகளுக்கோ அல்லது சாதாரணமான ஒரு ஆட்டோ ஓடுறாளுக்கோ சாதாரணமான டீச்சருக்கோ இந்த அரசாங்கம் வந்தாலே இந்த லாபமும் இல்லை. உகண்டாவில் காசு இருக்கின்றார்கள், கோடி கோடியாக அடித்திருக்கிறார்கள் என்றால் முதல் இருந்த அரசாங்கம் ஜனாதிபதி எல்லாத்தையும் சிறைக்கு அனுப்புவோம் என்றார்கள், எதுவுமே செய்யவில்லை. நாங்கள் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தனால் இப்போது அந்த தேசிய இளைஞர்கள் என்று சொல்லி ஒரு பேரவையை கொண்டு வந்து இப்போது திருப்பவும் ஏமாற்றுகிறார்கள். அதே மாதிரி 2019ஆம் ஆண்டு இவ்வாறு இந்த ரசாயன புகர், அதாவது வந்து ரசாயன பசலை கொண்டு வரப்பட்டு இந்த 4 ஆண்டு பிறண்டதோ அதே மாதிரி இப்போதைய நாட்களில் வந்து இந்த அரசாங்கத்தின் இந்த கல்வி சீர்திருத்தங்களால் அரசாங்கம் திருப்பி கவலைப்போகிறக்கூடிய சாத்தியக்கூறுகள் கூட. ஆனால் நான் அதை விரும்பவில்லை. நான் நினைக்கிறேன் அது சரியாக செய்ய வேண்டிய ரிஃபார்மேஷன் உண்டு, அவர்கள் அதை டைம் எடுத்து செய்ய வேண்டும். ஆனால் அவர்களால் ஒரு பிரதேச சபையை கூட வெல்ல முடியவில்லை அரசாங்கத்தால். இப்படியே போனால் திருப்பியும் ஒரு அறகலை இன்னொரு ஒரு வருடத்தில் வரும்.
மதுபோதையில் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தை செலுத்திய சாரதி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தை குடிபோதையில் ஓட்டிச் சென்ற சாரதியை விளக்கமறியலில் வைக்குமாறு நுவரெலியா நீதவான் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். சட்டவிரோத மதுபோதையில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தை செலுத்திச் சென்ற சாரதியொருவரை நுவரெலியா போலீசார் சீதாலிய சீதையம்மன் ஆலயத்திற்கு அருகில் அமைக்கப்பட்டிருக்கும் சோதனைச் சாவடியில் வைத்து கைது செய்தனர். திவிலப்பட்டி டிப்போவிற்கு சொந்தமான குறித்த பேருந்து வெளிமடையிலிருந்து நுவரெலியா வழியாக மீகமுவ நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் குறித்த சாரதி சட்டவிரோத குடிபோதையில் வாகனம் செலுத்தியமை, பஸ்ஸின் சாரதி இருக்கையில் பின்புறம் 750 மில்லி லிட்டர் சட்டவிரோத மதுபானத்தை தம்பசம் வைத்திருந்தமையும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சாரதியை நேற்றைய தினம் நுவரெலியா நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது குறித்த சாரதியை எதிர்வரும் 18ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் நேற்று 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் நேற்று புதிதாக 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 6 எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் கடந்த 15 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியில் 61 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டன. தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என நீதிமன்றினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று 30வது நாளாக அகழ்வு பணி இடம்பெற்றது. நேற்றைய தினம் 6 எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டதுடன் மொத்தமாக 126 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டன. இதுவரையில் 135 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை நேற்று ஸ்கேன் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதுடன் குறித்த ஸ்கேன் நடவடிக்கை இன்றைய தினமும் முன்னெடுக்கப்பட உள்ளது. ஸ்கேன் நடவடிக்கை குறித்த அறிக்கை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் நீதிமன்ற கட்டளையின் பிரகாரம் மேலதிக நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது. அத்துடன் இன்றைய தினம் மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை அடையாளம் காணும் வகையில் அவற்றை மக்களுக்கு காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
புதிதாக சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்ட மனித எலும்பு தொகுதிகள் 5, ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டு சுத்தமிடப்பட்ட முழுமையான 6 எலும்பு தொகுதிகள் நிலத்திலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கட்டுக்காவலுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நிலக்கீழ் காணப்படுகின்ற வித்தியாசமான சான்று பொருட்களினுடைய இருப்பு தொடர்பான பரிசோதனை இன்று காலை 10:05 முதல் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று வருகின்றது. இந்த பகுதியினுடைய 20% பகுதி தற்போது பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு உள்ளது. இதேவேளை இந்த பரிசோதனை நிகழ்வு நாளை 5ஆம் திகதியும் தொடர்ச்சியாக நடைபெறும். நாளை 1:30 5 மணி வரை கடந்த காலங்களில் அகழ்ந்து எடுக்கப்பட்ட அகழ்வு சான்று பொருட்கள் பார்வைக்காக நீதிமன்றத்தினால் நாளை வைக்கப்பட உள்ளது. இந்த பார்வைக்கு வைக்கப்படுகின்ற நேரத்தில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய குடும்பங்களுக்கான சந்தர்ப்பத்தினை முன்னுரிமையாக வைத்து அந்த மக்களினுடைய பங்களிப்புக்கு சகலரும் உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்ளப்படுவதோடு, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய குடும்ப பிரதிநிதிகள் இது ஒரு நீதிமன்ற நடவடிக்கை செயல்முறையாக இருப்பதால் முழுமையான பாதுகாப்போடு உங்களுடைய பங்களிப்புகள் உறுதிப்படுத்தப்படும். நாளைக்கு தொடர்ந்து நடத்தப்படுகின்ற ஸ்கான் பரிசோதனையின் பின்னர் நீதிமன்றத்தினுடைய கட்டளைக்கு அமைவாக அவர்களுடைய அறிக்கையினை தயாரித்து நீதிமன்றத்துக்கு கையளிக்குவதற்கு இருக்கிறார்கள்.
இலங்கையிலே நிலத்துக்கு கீழே தான் இந்த உண்மைகள் பல புதைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த மனித புதைகுழிகள் தோண்டப்படுகிற விடயம் உண்மை கண்டறியப்படுகிற செயற்முறையிலே மிகவும் முக்கியமான ஒரு பங்களிப்பை செலுத்துகிறது. வேண்டுமென்றே தமிழ் மக்கள் ஒரு இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டதுக்கான சான்றுகள் இங்கே இருந்து ஆரம்பமாகிறது போலவும் தோன்றுகிறது. ஆகவே இதற்கான சான்றுகளை சேகரிக்கிற பொறிமுறைகள், விசேஷமாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே தற்போது ஓஸ்லாப் என்கின்ற ஒரு பொறிமுறை இருக்கிறது. சான்றுகளை பதிவு செய்கிறதும் அதனை பாதுகாக்கிறதுமான பொறிமுறை, அவையெல்லாம் வரவழைக்கப்பட்டு இங்கே நடந்த விடயங்கள் முழுமையாக வெளிப்படுத்தப்பட வேண்டும். ஒரு சர்வதேச பொறிமுறை இதற்குள்ளே கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
திருகோணமலை மூதூர் படுகொலை நினைவேந்தல் நேற்று யாழ்ப்பாணத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. திருகோணமலை மூதூர் படுகொலையின் 19ஆம் ஆண்டு நினைவேந்தல் நேற்று மாலை யாழ்ப்பாணத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் புதிய பேருந்து நிலையம் முன்பாக நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டது. மூதூரில் பிரான்ஸ் நாட்டின் தன்னார்வ தொண்டு நிறுவனமான ஆக்ஷன் ஃபார்ம் நிறுவனத்தில் பணியாற்றிய 17 பேர் கடந்த 2006ஆம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டனர். இவர்களின் 19ஆம் ஆண்டு நினைவேந்தல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தலைமையில் இடம்பெற்றது. படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவாக தீபம் ஏற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முக்கியஸ்தர்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் பங்கேற்றனர்.
இது நன்கு திட்டமிடப்பட்ட ரீதியிலே மேற்கொள்ளப்பட்ட ஒரு படுகொலை, ஒரு திட்டமிட்ட இனப்படுகொலை. இந்த படுகொலை சம்பவம் நடந்து 19 ஆண்டுகளாகியும் இன்று வரை இதற்கான விசாரணைகள் எதுவும் நடைபெறவில்லை. இவர்கள் ஒரு சர்வதேச தொண்டு நிறுவனத்தில் பணியாற்றியிருந்த போதிலும் கூட பிரான்ஸ் நாடோ அல்லது இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையோ அல்லது இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் அங்கம் வகிக்கின்ற நாடுகளோ ஒரு காத்திரமான அழுத்தங்களை கொடுத்து இந்த படுகொலைகளுக்கான நீதி விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதற்கான ஆக்கபூர்வமான எந்த செயல்பாடுகளையும் முன்னெடுத்திருக்கவில்லை. துணை இராணுவ குழுக்கள், விசேட அதிரடிப்படையினர், போலீசார் மேற்கொண்ட படுகொலைகள் அனைத்துக்குமான ஒரு முழுமையான ஒரு சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும்.
சர்வதேச ரீதியிலே இந்த இனப்படுகொலைகள் அத்தனையும் தெரிய வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எங்களுக்கான நீதி எந்த ஒரு போராட்டத்திலும் அல்லது எந்த ஒரு வன்முறையிலும் அல்லது எந்த ஒரு இன அழிப்பிலும் எங்களுக்கு இச்சை வரை கிடைக்கவில்லை.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.